அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
Pudukkottai மாவட்டத்தில் விசிகவினர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட விவகாரத்தில் அஜாக்கிரதையாக இருந்ததாக மூன்று காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே மழையூரில் நேற்று முன்தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியலின மாணவர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய கோரி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மண்டல செயலாளர் சிவகுமார், வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டம் முடிந்து நிர்வாகிகள் மட்டும் அந்த பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்த பொழுது அப்பகுதி மாடி கட்டிடத்தில் இருந்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இதில் அங்கு பேசிக் கொண்டிருந்த இளமதி அசோகனின் சேலையில் தீப்பிடித்தது. இதைத் தொடர்ந்து பெட்ரோல் குண்டு வீசிய குற்றவாளிகளை கைது செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மழையூரில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய மறியல் நள்ளிரவு ஒரு மணி வரை நீடித்தது. பின்னர் புதுக்கோட்டை உதவி கலெக்டர் ஐஸ்வர்யா நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரிடம் விசிகவினர் புகார் கொடுத்தனர். இந்நிலையில் காவலர்களின் அலட்சியத்தால் தான் இந்த சம்பவம் நடந்ததாக கூறி மழையூர் தனிப்பிரிவு காவலர் முருகேசன், எஸ்பி அலுவலகத்தில் பணியாற்றும் காவலர்கள் அன்பு மற்றும் அன்புராஜா ஆகிய மூன்று பேரை அதிரடியாக ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்து எஸ்பி வந்திதா பாண்டே உத்தரவிட்டுள்ளார்.